ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ சாப்பாடு வீடியோ பார்க்கலாமா? குடியாத்தம் பிச்சனூர்பேட்டில் இருக்கக்கூடிய சவுடேரி அம்மன் கோயிலுக்கு நான் வந்து போனேங்க. அங்கே போயிட்டு அம்மனுடைய தரிசனம் நல்லபடியாக பார்த்தோம். அங்கே சூப்பராக வந்து கோயிலெல்லாம் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கே சாப்பாடு வந்து போட்டிருந்தாங்க. அங்கே சாப்பாடு வாங்கலாம்னு சொல்லிட்டு லைனில் வந்து எக்கச்சக்கமாக லைன் நின்றுருந்தாங்க.
இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பாருங்கள், எல்லாமே தரிசனம்லாம் பார்த்துட்டு இந்த கோவிலுக்கு வரக்கூடிய அனைவருமே வந்து தரிசனம் வந்து பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அவங்களுடைய வேண்டுதல் எல்லாமே வந்து நிறைவேறும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, போகிறாங்க. போயிட்டு வந்து சாப்பாடு வாங்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே லைன் கட்டி நிற்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொருத்தரும் வந்து லைனாக நின்று சூப்பராக வந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு அப்படியே அங்கங்கே பக்கத்து பக்கத்தில் வந்து பண்ணி நின்றுட்டு சாப்பிட்றதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே சாப்பிட்டு இருந்தாங்க. நம்மளும் வந்து பண்ணால் அங்கே கிட்ட போயிட்டோம். போயிட்டு அப்படியே வந்து பண்ணால் வாங்கலாம்னு சொல்லிட்டு நின்று நம்மளும் சாப்பாடை வந்து பண்ணால் வாங்கிட்டுங்க. அங்கே நிறைய பேர் பக்தர்களாக இருந்தாங்க. அவங்க எல்லாரும் வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதன் பிறகு வந்து அப்படியே லைனில் நின்று சாப்பாடை வந்து நானும் வந்து பண்ணால் வாங்கிட்டுங்க. சாப்பாடு அதுக்கடுத்து அதில் அந்த பிளேட்டில் வந்து பாருங்கள், சாப்பாடு வெஜிடேரியன் சாப்பாடு இருந்தது. காயெல்லாம் நல்லா சூப்பராக போட்டிருந்தாங்க. அப்படி கேசரி வந்து கலராக நல்லா அருமையாக இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு முறை வந்து சாப்பிட்டு திரும்ப வந்து ரெண்டாவது முறையும் வந்து பணம் வாங்கி அதை சாப்பாடை வந்து சாப்பிட்டோம். நல்லா ஃபுல்லாக வந்து கொடுத்தாங்க. நல்லாவே சாப்பாடு வந்து இருந்ததுங்க. நீங்களும் அந்த சவுடேரி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டு சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு நம்முடைய சேனல் வந்து ஃபாலோ பண்ணாமல் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க.
யாராவது
அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்,
டாடா, பாய் பாய்.